அனைவருக்கும் வணக்கம். பிரேம்நாத் சார் வந்து சேலம் மாவட்டம் வேங்காம்பட்டி, இருபத்தஞ்சி வருஷமாக ஊராட்சி மன்ற தலைவராக பேரூராட்சி வந்து சுயேட்சையாக வந்து இருபத்தஞ்சி வருஷம் அவர்.
பேரூராட்சி.
இப்போ இந்த பீரியடில் தான் வந்து சேர்மனாக இருக்கார். மக்கள் சேவையை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் கலைத்துறையில் வந்து அவருக்கு ஒரு ஈடுபாடு உண்டு. ரொம்ப ஒரு கலைத்துறை மேலே ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கலைஞன். நாடகங்கள், இப்போது சினிமாவில் வந்து காலடி வச்சுருக்காரு. நிறைய படங்களில் இப்போ நடிச்சிட்ருக்காரு. ஸோ சார் வந்து
எல்லாத்துக்கும் வணக்கம். அனைவருக்கும் நான் மல்லூர், ச- சேலம் மாவட்டம் மல்லூர் சேர்மனு. இப்போ சர்க்கார் படத்தில் வந்து விஜய் படத்தில் வந்து விவசாயி ஐயனாராக தேனி தொகுதியில் வந்து நிற்க வைப்பாப்புல எம்எல்ஏ. யார் முக்கியமான அந்த விவசாயி, அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் முக்கியமான நபரை தேர்ந்தெடுக்கிறார் இல்லையா, அந்த இதில் வந்து விவசாயி ஐயனாராக ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தி விட்டார் முருகதாஸ். அதுக்கு அடுத்தது வந்து கரா படத்தில் வந்து ஒரு தாதா கேரக்டர் நடிச்சிருக்கிறேன். அப்புறம் இப்போ தெலுங்கில் வந்து தெலுங்கில் தலைன்னு அம்மா ராஜசேகர் டைரக்டரில் தலை படம் வந்து இப்போ ஓடிட்டுருக்கு, நல்லா சூப்பர் ஹிட்டாக ஓடிட்டுருக்கு.
பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகி
பதினாலாந்தேதி ரிலீஸ் ஆனிச்சு. இப்போ தமிழ்நாட்டில் சென்சார் இருக்குது, இப்போ ரிலீஸ் ஆயிரும் இந்த வாரத்தில் வெட்டு இங்கே தமிழ்நாட்டில்.
வெட்டு.
இப்போ அதுக்கு அடுத்தது வந்து நொடிக்கு நொடின்னு இந்த படத்துலேயே நடிச்சிட்ருக்கிறேன். அது இல்லாமல் ரெண்டு படம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்டர் தி டிராகன் அதனுடைய டைரக்டர் பார்த்திபன், அந்த படத்தினுடைய டைரக்டரு. லில்லி புட்டுன்னு ஒரு படம், அது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் படம். அதாவது பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னால் அந்த லில்லி புட்டு எப்படி உருவானுச்சு, இப்போ இந்தியாவிலேயே ஒரு மிக மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதிகிட்ட அந்த லில்லி புட்டு வச்சு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மையப்படுத்தி அந்த கதை எழுதிட்டு முடிஞ்சிருச்சு. அது பேன் இண்டியாவில் வந்து அந்த ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு மூணு மாதத்தில் ஷூட்டிங் போயிடுவோம். அது ஒரு பெரிய ஒரு திருப்புமுனையாக ஏற்படுத்தும் அந்த லில்லி புட்டுன்ற அந்த படம். பெரிய ஆர்டிஸ்ட் தான் போட்டு இப்போ பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறோம்.
அந்த மிருகம் வந்து உலகத்திலே வந்து யார்கிட்டையும் இல்லை. ஆனால் வந்து இப்போ வந்து இந்தியாவில் வந்து ஒரு மனிதர்கிட்ட இருக்குது, ஒரு அரசியல்வாதி கையில் இருக்குது.
அந் ஒரு அரசியல்வாதி கையில் அது இருக்குது. அதனால தான் அவர் வந்து வச்சுக்கிட்டு இப்போ இது பண்ணுறாரு. அப்படி வந்து ஒரு அது ஒரு ஒரு கமர்ஷியல் மாதிரி ஒரு படம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாக அந்த கதையை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ பாம்பேயோட நம்ம கதை டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. பேன் இண்டியா தான் பண்ணுறோம். மிகப்பெரிய பட்ஜெட்டில் அந்த படம் அஞ்சு லாங்குவேஜ் அஞ்சு லாங்குவேஜில் பண்ணுறோம்.
அஞ்சு லாங்குவேஜ், அஞ்சு லாங்குவேஜில் அஞ்சு ஹீரோ.
மிகப்பெரிய ஒரு இது பண்ணுறோம்.
ரெண்டு படம் நம்ம தயார் பூவாயம்மன் மூவிஸில் தயார் பண்ணிகிட்ருக்குறோம். சொல்லுங்கள்.
சார், அந்த மிகப்பெரிய மிருகம் என்ன சார் அது? யார் வச்சிருக்கா?
அது லில்லி லில்லி புட்டுன்றது இவ்வளோ பெரிய ஒரு மிருகம், ஒரு பறவை மாதிரி.
மிருகம் இல்லை, அது அது ஒரு ஒரு ஜான் இருக்கும். அது மலைப்பிரதேசத்தில் இருக்கும் அந்த இது. அது பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னால் அந்த இதை நம்ம அதை கண்டுபிடிச்சிருக்கோம். அதனுடைய அதனுடைய சாராம்சம் பூரா டைரக்டர் இருக்குது.
குள்ள மனிதர் சொல்லுவாங்க, அதுவா சார்?
ஆ குள்ள மனிதன் இல்லை, அது சும்மா ஒரு ஜா ஒரு ஜான் தான் இருக்கும். அது ஒரு பெரிய ஒரு இப்போ இருக்கிற அர மிகப்பெரிய அரசியல்வாதிகிட்ட அவர்கிட்ட இருக்குது. அது வந்து வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு இந்த அளவு.
இல்லை சார், அது என்ன லில்லி புட்டு எனக்கு தெரியல, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
லில்லி புட்டுன்னா எனக்கும் அது நான் வந்து சொல்ல முடியாது. ஆ
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க இதில் நான் எங்களுக்கு புரியலன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்குறோம்.
ம்
உங்களுக்கே ஒரு நாலேஜ் இல்லாமல் அந்த படம் ஃபைவ் லாங்குவேஜ் எடுக்க முடியுமா?
இல்லை, அதாவது லாங்குவேஜ் இருக்குது, அது முழுசாக டைரக்டர் தானே சொல்லணும், நாம் சொல்லக்கூடாது.
அரிய வகை மிருகம், அரிய வகை மிருகம்,
அரிய வகை மிருகம் ஒன்று இருக்குது, அது வந்து ஒரு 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 பெரிய மிகப்பெரிய ஒரு மனிதர்கிட்ட இருக்குது. அதை மையப்படுத்தி நம்ம கதை இப்போ அந்த லில்லி புட்டுன்றது நாங்கள் இப்போ இப்போ தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது இது நாம் சொல்லக்கூடாது இல்லைங்களா? அது அது சரியாக இருக்கும்.
இல்லை சார், எனக்கு எனக்கு புரியல, நீங்கள் சொல்கிறது தான் எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
லில்லி புட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்கல்ல?
அதோட அர்த்தம் என்ன, அது அது எப்படி இருக்கும்?
அது
அது நான் என்ன கேட்டேன்னா, எனக்கு லில்லி புட்டு சொன்ன வரைக்கும் குட்டி மனிதர்கள் சொல்லுவாங்க, அதனால தான் நான் அந்த குள்ள மனிதர்களாக கேட்டேன்.
சார் குள்ள மனிதர் மாதிரி இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் மொத்தத்தில்
மிருகம், அரிய வகை மிருகம்.
அது ஒரு மிருக அரிய வகை மிருகம்னு அது வந்து இங்கெல்லாம் பெரிய பெரிய மலை பிரதேசத்தில் ஒரு அபூர்வமான ஒரு இதாக இருக்குது.
ஆக்சுவலாக சித்திரக்குள்ளர்கள்னு சொல்லுவாங்க.
அது ஒருத்தர் வச்சு ஒரு பூஜை போட்டு வச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுதான் சொல்கிறது. அது நம்ம அது
கற்பனை தான், கற்பனை.
கற்பனை.
ம்.
சொல்கிறாங்க. அந்த மையமாக வச்சு மொத்தத்தில் ஒரு மலை பிரதேசத்தில் இருக்கிற ஒரு அந்த அரிய வகை மிருகத்தை வச்சு இந்த படத்தை நம்ம தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பண்ணிட்டோம். இப்போ இது நடிகர் நடிகை இப்போ டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பாம்பே இருக்கார் டைரக்டர். இன்றைக்கி அவர் தெரியாது இருந்தால் வந்திருப்பார். ஏன்னா அவருடைய இதுதான் பூரா அவருக்கு தான் தெரியும். அதுக்கடுத்தட்ட அவர் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக அந்த கதையை எழுதி ஒரு இது பண்ணி வச்சுருக்காரு.
டைரக்டர் பேர் என்ன?
அவதார் அவதார் கரா படத்தினுடைய டைரக்டர் அவதார்
அவதார் சங்கர் சாருடைய அசோசியேட்.
அரசியலில் இருந்து வந்து சினிமா துறைக்கு வந்த காரணம் என்ன சார்?
சார். நாங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் எங்கள் ஊருக்கு ஆர்டிஸ்ட்டு, மெயின் ஆர்டிஸ்ட் கூட்டிகிட்டு போவோம். பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூப்பிட்டு போய் அங்கே மல் சேலம் மல்லூரில் வந்து ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துவோம்.
நாடகம் நடத்துவார்.
கலை நிகழ்ச்சி மிகப்பெரிய ஏதாவது ஒரு சாதம் கூட்டிகிட்டு வருவார். பெரிய ஆர்டிஸ்ட் லட்சுமி மேனன், தேவயானி, சரத்குமார் பொண்ணு, வ வருஷம் ஒரு ஆர்டிஸ்ட்டு பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூட்டிகிட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பதாயிரம் பேர் ஒரு கோயில் திருவிழாவுக்கு நாங்கள் கொண்டு போய் என் தலைமையில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபாய் செலவு பண்ணி நான் நிகழ்ச்சி நடத்துவோம் நான்.
இப்போ ஏதாவது இஷ்யூ ஏன்னா ஒன்றும் இல்லை. இப்போ வந்து அஜித் படமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. அவங்க கேஸ் போட்டாங்க, பணம் வாங்குறாங்க. இப்போ நீங்கள் இதுமாதிரி டைட்டில் போட்டு பண்ணுறீங்களே எப்படி?
இல்லை சார், ஆக்சுவலாக அது ஹாலிவுட்டில் இருந்த டைட்டில் நம்ம தமிழ் சினிமாவுக்கும் யூஸ் பண்ணலாம். ஹாலிவுட்டில் இருக்கிற டைட்டில் வந்து ரைட்ஸ் வாங்கி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம தமிழ் சினிமாவில் அந்த டைட்டில் யூஸ் பண்ணலாம். இந்த கதைக்கு அந்த டைட்டில் அப்படின்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய அந்த விஷயம்லாம் கிடையாது. இது வந்து ஒரு டார்க் காமெடி சப்ஜெக்ட் தான். இதில் வந்து டிராகன் கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, ரெட் டிராகன் கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து ஹீரோ எப்படி ஃபைனலாக ஜாயின் ஆகுன்றது தான் என்டர் தி டிராகன் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வச்சுருக்கோம். இது முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் காமெடி. நீங்கள் ஜாக்கி சான் சார் படம்லாம் பார்த்தீங்கன்னா பவர் பேக் ஆக்ஷன் இருக்கும். அட் the same time அந்த ஹியூமர் சென்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் தான் இது.
நான் இப்போ இப்போ இங்கிலீஷ் இங்கிலீஷ் படம் டைட்டில் வச்சா படம் நல்லா ஓடு ஓ- ஓடுதுன்னு சொல்லிட்டு படம் வைக்க டைட்டில் வைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ டிராகன் ஒரு படம் வந்து பிரதீப் ரங்கநாதன் வந்து அடுத்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதே மாதிரி பேட்டர்னில் யூஸ் பண்ணுறீங்களா?
இல்லை, ஸ்கிரிப்டுக்கு தேவைப்பட்டுச்சு டைட்டில், அவ்வளோதான். இது எந்த இன்டென்ஷனோட வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஸ்கிரிப்டுக்கு தேவைப்பட்டுச்சு. ரெண்டாவது ஒரு ஒரு லெஜெண்டரி டைட்டில் வைக்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே. அது ஏன் தப்பாக பார்க்குறீங்க?
சார் நீங்கள் என்ன கேளுங்க கேளுங்க சார்.
சார் சொல்லுங்கள்.
இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்க அஞ்சு லாங்குவேஜில் படம் பண்ண போகிறேன்னு சொன்னீங்க, சரிங்களா? அஞ்சு லாங்குவேஜுக்கும் வந்து அந்த லில்லி புட்டோட ஸ்டோரி உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து புரியல, எங்களுக்கும் தெரியல, சரிங்களா? ஆனால் நீங்கள் அஞ்சு லாங்குவேஜில் ஹீரோவை வச்சு பண்ண போறீங்க. நீங்கள் அஞ்சு லாங்குவேஜ் வேறு வேறு ஹீரோன்ட்டு அது யாரை ஹீரோ செலக்ட் பண்ணிக்கிறீங்க?
ஹீரோ வந்து
யார் சார் ப்ரொடியூஸ் பண்ணுறா அது?
பேச்சுவார்த்தை போயிட்டு
ப்ரொடியூ ப்ரொடியூசர் நான் சொல்லுங்கள்.
ம்
ப்ரொடியூசர் நான் பாம்பேவில் ஒரு ப்ரொடியூசரு, டைரக்டரு.
யார் யார் சார் ஹீரோ செலக்ட் பண்ணி
நான் அடுத்த முறை வரும்போது டைரக்டர்கிட்ட உட்காந்து வச்சுருக்கேன்.
ஹீரோலாம் அவங்க தான் செலக்ட் பண்ணிட்டு தான் சொல்லுவார் உங்ககிட்ட.
இப்போ பண்ணிட்டு ஆமாம் சரி பண்ணிகிட்ருக்கு, பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு.
பேச்சுவார்த்தை போயிட்டு
அண்ணா நீங்கள் பேசுங்க
ஆ எல்லாருக்கும் வணக்கம். நடிகர் கராத்தே ராஜா பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த ப்ரெஸ் மீட் மூலிமா உங்கள் எல்லாரும் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சார் வந்து எனக்கு ஒரு பதினெட்டு வருஷமாக எனக்கு பழக்கம். நான் சந்தனக்காடு வீரப்பனா வந்து மக்கள் தொலைக்காட்சியில் இருந்தது. அதுக்கப்புறமா அந்த வீரப்பன் நடிச்சதுக்கப்புறமா ஒரு விழாவுக்கு வரும்போது சாரோட அறிமுகம் கிடச்சி சேலம் போனேன். அங்கேருந்து சாரோட அறிமுகம் எனக்கு. அப்போவே ஒரு படம் பண்ணுறதா இருந்தாங்க. அப்புறம் அந்த ஷூட்டுக்கெலாம் நான் போயிருந்தேன். தொடர்ந்து சாரோட நல்ல நட்பு எனக்கு கிடச்சிது. இப்போ வந்து என்டர் தி டிராகன் அப்படிங்கிற ஒரு புது படம் பண்ணுறாங்க. அதில் சார் வந்து மெயின் ரோல் பண்ணுறாங்க. அது அப்படியே கில்லியில் வந்து பிரகாஷ் ராஜ் சார் இருந்தார், அந்த மாதிரி அது கூட பண்ணணும்னு சொன்னாங்க. சரி, விருப்பமாக வந்து கூட நடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். நான் ப்ரெஸ் மீட் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம்.
சார். பல கால பல ஆண்டு காலமாகவே நீங்கள் சினிமாவில் இருக்கீங்க. ஆனால் அப்படி பார்த்தாலும் நிறைய படத்தில் உங்களால் இப்போ பார்க்க முடியுதில்லை. ஏன், எதனால?
நான் மலையாளம், கன்னடம் தமிழ் எல்லா மொழியும் எது கூப்பிட்றாங்களோ போய் ஒர்க் பண்ணிட்டு வரேன்.
தமிழில் தமிழில்
எனக்கு ஃபுல்லாக ஒரு கைட் பண்ணி நான் கரெக்டாக ட்ராவல் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். என்னுடைய மிஸ்டேக் தான் அது.
வரும். ஸோ அந்த மொழி கூப்பிடும்போது அங்கே போயிடுறேன், இதை விட்டுடுறேன். இங்கே கூப்பிடும்போது இங்கே இருப்பேன், அங்கே கூப்பிடும்போது விட்டுடுறேன். அந்த டேட்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி போகாமல் விட்டுறேன் நான் சில விஷயங்கள்.
துணை நடிகர்கள்லாம் வந்து தமிழ் சினிமாவில் அவ்வளோ சரியாக மரியாதை கொடுக்குறது இல்லைன்னு ஒரு கேள்வி இருக்குது. அதெல்லாம் உண்மையா சார்?
அப்படின்னா இல்லை, கூப்பிட்டாங்கன்னா
ஏன்னா இப்போ நீங்கள் வந்து இங்கே கூப்பிட்றாங்க, இருந்தாலும் அங்கே போகிறேன்னும் போது இங்கே ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுல்ல, அதுதான் கேட்குறேன்.
அவங்க தானே கூப்பிடணும், கூப்பிடுவாங்க, டைம் வரும். நம்ம வெயிட் பண்ணணும், எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படக்கூடாது. நான் தெரிஞ்சுக்கிட்டது லைஃப்பில் உடனே அடுத்தடுத்தது போகணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா அவங்கவுங்க சூழ்நிலை வெவ்வேறு மாதிரி இருக்கும். அவங்க நிறைய ஆர்டிஸ்ட்டை பார்ப்பாங்க, ஒவ்வொரு ஆர்டிஸ்டோட ஆர்டிஸ்டோட கேரக்டர் பார்ப்பாங்க. இப்போ என்னை பார்க்கும்போது யாருக்கும் பெரிய சிரமமோ தொந்தரவோ நான் கொடுக்க மாட்டேன். அதனால் ஒருத்தங்க பார்க்கும்போது நான் யாரையும் போய் கேட்டு அந்த மாதிரி கொஞ்சம் ஃபாலோ பண்ணல. ஒவ்வொரு ஆஃபீஸும் போய் பார்க்கணும் இல்லையா, எனக்கு ஆஃபீஸும் சரியாக தெரியறதில்லை. அந்த ஒரு இடம் ரெண்டு இடம் போவேன். அப்புறம் கண்டினியூ நான் எங்கேயும் போகிறதில்ல. வெளில இல்லை அந்தந்த ஷூட் போயிடும்போது நமக்கான டேட்ஸ் யாராச்சும் மெயினாக பார்த்தாங்கன்னா அதுவும் பிரச்சனை இல்லை. அப்படி நான் யாரையும் நியமிக்காம வச்சிருக்கேன். அது ஒரு பெரிய மைனஸ் தான்.
இந்த படம் ஷூட்டிங் படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சா?
அது மிஸ் ஆகிடுது. இந்த படமா
என்டர் தி டிராகன் ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சு.
எவ்வளோ முடிஞ்சிருக்கும்?
ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். செகண்ட் ஷெட்யூல்
வேறு ஆர்டிஸ்ட் யாரெல்லாம் இருக்காங்க? ஹீரோயின்
ஆக்சுவலாக ஹீரோ வந்து வெற்றி பண்ணுறாரு. எட்டு தோட்டங்கள் நம்ம வெற்றி தான் ஹீரோவை லீட் பண்ணுறாரு. டிஎம் கார்த்திக் சார், அப்புறம் ஆதித்யா கதிர், அப்புறம் கேங்ஸ்டர் ராகுல், ஸ்ருதி பெரியசாமி, ஒரு ஆர்டிஸ்ட் கஞ்சா கருப்பண்ண, இது ஒரு பதிமூணு பன்னெண்டு லீட் ஆர்டிஸ்ட் இருக்காங்க.
மெயின் ஆர்டிஸ்ட்
ஒரு பெரிய ஆக்டர் ஒரு கேமியோ பண்ணுறாரு. அது சஸ்பென்ஸ் லாஸ்ட்டில் தான் நாங்கள் ரிவீலே பண்ணுவோம்.
மியூசிக் கேமரா
கேமராமேன் வந்து ஜிப்சி படத்தோட கேமராமேன் பாலா ரோசையா பண்ணுறாரு. மியூசிக் டேரக்டர் வந்து இண்டிபெண்டன்ட் மியூசிக் டேரக்டர் தான், ரட்சகன் ஸ்ரீதர் சொல்லிட்டு. ஆர்ட் டைரக்டர் மைக்கேல் ராஜ், யானை சிங்கம், கொம்பு வச்ச சிங்கம் முத்ரா சாரோட அசோசியேட்.
டார்க் காமெடின்றீங்க, எந்த ஏரியா ஷூட் பண்றீங்க? இண்டோர்க்குள்ளேயே பண்றீங்களா, வெளியில எங்கேயாவது?
இல்லை, எக்ஸ்டீரியர் ப்ளஸ் இன்டீரியர் தான் சார். ஆக்சுவலாக இது ஒரு எயிட்டி பர்சன்ட் ஒரு ஹாஸ்பிட்டல் நடக்கிற மாதிரி தான் கதை. ஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும்னா உங்களுக்கு தமிழ்நாடு கர்நாடகா பார்டர் மாதிரி. ஸோ நாங்கள் சேலம் தான் லேண்ட்மார்க் சூஸ் பண்ணியிருக்கோம். சேலமில் தான் ஃபர்ஸ்ட் ஷெடியூல் பண்ணியிருக்கு. செகண்ட் ஷெடியூலும் ஒரு நைட்டில் நடக்கிற கதை. ஒரு ஈவினிங் சிக்ஸ்க்கு ஸ்டார்ட் ஆகி ஏர்லி மார்னிங் சிக்ஸில் முடிகிற மாதிரி தான் கதை.
ஃபுல் அண்ட் ஃபுல் இமேஜினேஷனா இல்லை ஏதாவது ஒரு தாக்கம் இருக்கா?
இல்லை, லைவ் தான் சார். காமெடி, டார்க் காமெடி, சின்ன சின்ன மெசேஜஸ் சொல்லியிருக்கோம். ரொம்ப ஸ்பூன் ஃபீடிங்காக இருக்காது மெசேஜஸ். ஒரு போக்கில் தூவி விட்டு போகிறது தான். ஏன்னா ரொம்ப ஸ்பூன் ஃபீட் பண்ணாலும் அது கிரிஞ்ச் ஆகிடும். அதனால் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அது ஒரு தேட்ரிக்கல் மூவி தான். அது வரும்போது ஜாலியாக நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ரொம்ப மெசேஜஸ் அது இதெல்லாம் இல்லாமல் ஜாலியான படமாக இருக்கும். உங்களை எல்லாரும் என்டர்டைன் பண்ணணுன்றதை நம்புகிறேன்.
சார், ஒரு அரசியல்வாதி கிட்ட அந்த லில்லிபுட் இருக்குன்னு சொன்னீங்க, அது யாருன்னு சொல்ல முடியுமா?
இல்லை, அது நம்ம கதை கிடையாது சார்.
ஓகே, அது உண்மையான உண்மை இருக்கா அவர்கிட்ட?
இந்தியாவில் ஒரு அரசியல்வாதி இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆனால் அது பெரிய அரசியல் அவங்களுக்கு தெரியும் அரசியல்வாதி யாருன்னு. இப்போ அவர் ஒன்றுமே பண்ண முடியல.
அது
அவர்கிட்ட தான் இருக்குதுங்கிற
இல்ல தெரியல சார், அதனால தான் கேட்குறேன். யாருன்ட்டு நீங்க சொன்னீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நாங்க சொல்லக்கூடாது இல்லை, அது அது சரியா இருக்காது இல்லையா
சார்? என்னன்னா லில்லி புட்டை பற்றி உங்களுக்கே ஒரு புரிதல் இல்லை.
சார்?
அது கூட அது இல்லாமல் வந்து யாரோ ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாமா? ஒரு பெரிய அரசியல்வாதிகிட்ட இருக்குன்ட்டு.
குற்றச்சாட்டு நாம் சொல்லலையே, குற்றச்சாட்டே வைக்கலையே.
ஆ ஆ நீ நீ இல்லை, நீங்கள் தான் சொல்லிருக்கீங்க இவ்வளோ நேரமா பெரிய அரசியல்வாதிகிட்ட இருக்கு, பெரிய அரசியல்.
நீங்க எப்படி குற்றச்சாட்டு? சார் சினிமானாவே கற் சார் இல்லை சார், சினிமானா கற்பனை தான், கற்பனைன்னு சொல்கிறாங்க.
அதான் வந்து பத்திரிகையாளர் என்ன கேட்குறாங்கன்னா யாருன்னு சொல்லுன்னு கேட்குறாங்க
இப்போ நாம் பார்த்தோமா லில்லி புட்டை, ஏதோ சொல்கிறாங்கன்ட்டு நாம் ஒரு கதை படம் படம் எடுக்கணும்னு எடுக்கிறோம்.
சார். அப்போ நீங்கள் என்ன கற்பனையாக சொல்கிறாங்கன்னு சொல்லுங்க.
அது
ஒரு அரசியல்வாதிகிட்ட இருக்குன்னு சொன்னீங்கன்னா பத்திரிகைகள் அப்படி தான் கேட்பாங்க.
அப் அப்படி சொல்கிறாங்க. ஒரு
இல்லை, ஆக்சுவலாக கதையில் அந்த மாதிரி சொல்கிறாங்க, ஃபேண்டசி இருக்கலாம்.
அதாவது இருக்கும் இருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு இது சொல்கிறதுனா அதை வச்சு ஒரு மையமாக நாங்கள் பண்ணுறோம். அப்புறம் அதில் நிறையா எத்தனையோ பிரச்சனை வரும், எல்லாம் வரும், எல்லாம் தான் வரும். அப்புறம் அப்புறம் சினிமாவுக்கு வந்துட்டாவே எல்லா பிரச்சனையும் தானே வரும்.
ஓகே,
இல்லை இல்லை, அந்த அரசியல்வாதி அந்த லில்லி புட்டை வைக்க காரணம் என்ன சார்?
அது ஏதோ ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குதுங்கிறாங்க அதில்.
அதான் என்ன சக்தி அது?
அது என்ன சக்தின்னு அப்புறம் உங்களுக்கு சார்
சார், அப்போ இப்போ அவங்க ஆளுங்கட்சியாக இருக்காங்களா எதிர்கட்சியாக இருக்காங்களா?
ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க.
சார், இவ்வளோ டீட்டெயிலாக சொல்றீங்க.
தெரியல சார்னா மோடியா சார்?
இந்தியா லெவலில் ஆளுங்கட்சி இல்லை, இந்தியா லெவலில் ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க.
இந்தியாவா தமிழ்நாடா சார்?
இல்லை இந்தியாவில்,
சார்
இந்தியா லெவலில்.
தமிழ்நாடு இல்லை, இந்தியா லெவலில்.
சார் நீங்க ஒரு அரை ஒரு எப்படி நீங்க வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவரா இருக்கீங்கன்னா அரசியல் உங்களுக்கு ஆமா பேரூராட்சி தலைவரா இருக்கீங்க, அரசியல் முழுசு தெரியும், பல ஆண்டுகள் இருக்கீங்க இல்லையா?
பேரூராட்சி தலைவருங்க, பேரூராட்சி. ஆமாம் ஆமாம் சார்.
நீங்க அரசியல் விஷயமா அது முழுக்க முழுக்க அரசியல் கதையா தான் எடுக்கிறது திட்டம் போடுறீங்க அப்படிதானே?
இல்லை இல்லை, சாரி சாரி, அப்படிலாம் இல்லை சார். இது கமர்ஷியல் அரசியல்.
இல்ல கமர்ஷியலுக்குள்ள நம்ம நீங்க சொல்ற ஆஸ்பெக்ட் எல்லாமே அவர் ஒரு தலைவர் இருக்காரு அப்படின்னு நீங்க வந்து யாரையோ பின் பாயிண்ட் பண்றீங்கல்ல.
ம் சார் ஒரே நிமிஷம். இது இல்லை இல்லை ஒரு ஒரு பத்து
இப்ப எல்லா கேள்வியும் அது ஒண்ணுல தான் நிக்குது.
ஒரே நிமிஷம் சார். இன்னும் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் பாம்பேவில் இருக்கார் டைரக்டரு, அவர் அவதார் டா டைரக்டர் வர சொல்லிடுறேன். என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்கணுமோ நம்ம சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறேன். அவர் ஏன்னா எனக்கு தெரியல அது, ஏன்னா டைரக்டர் தான் அது தெரியும்.
சிம்பிளா நீங்க என்ன பண்ணிருக்கலாம்னா சார், அந்த டாபிக்கே இப்ப ஓபன் பண்ணாம வெறும் என்டர் த டிராகனை மட்டும் பேசி இருந்திருக்கலாம்.
நாம்
இப்ப லில்லி புட்டுன்னு சொன்ன போய் இப்ப அந்த டாபிக் எல்லாமே கேக்குறாங்கல்ல.
பட்டு சார் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, உண்மைதானே, உண்மைதானே சொல்கிறோம். இதில் ஒன்றும் ஒளிமறை ஒன்றும் இல்லையே.
இல்ல உண்மைன்றது எதுவுமே
சார் நீங்க
நாம படத்தை லில்லி
சொல்லலையே.
நீங்க என்ன சொல்ல வர்றீங்க சார்?
புட்
சொல்லுங்க சார்.
இல்லை, லில்லி புட்டுன்றது நாங்கள் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் பதிவு பண்ணியிருக்கிறோம், பதிவு பண்ணியிருக்கிறோம்.
அது அது ஓகே சார், அது இஷ்யூவே இல்ல.
நாங்கள் அதை சொல்கிறோம். அது என்ன, அது உண்மை. சினிமா படம் எடுக்கிறாங்கன்னா எல்லாமே ஒரிஜினலாகவும் எடுத்துடுறாங்க. எல்லாமே கற்பனை வச்சு தானே. இது கற்பனை.
சார் கற்பனையே சொல்றது வேற சார். நீங்க இப்ப என்ன சொல்றீங்க?
ஆ
அரசியல்வாதிகிட்ட இருக்கு இருக்கு இருந்து உறுதிப்படுத்தினே இருக்கீங்க,
அதுதான் அப்படி,
கற்பனையோட உண்மையா இருக்குது சார்.
அதுதான் சார்.
உறுதிப்படுத்தினே இருக்கீங்க.
அது உண்மையாக கூட இருக்கலாம், இல்லாமே இருக்கலாம். ஒரு கற்பனை தான். ஒரு படம் ஸ்டார்ட் பண்றாங்க டைரக்டர். இது என்ன, நாம அது நம்ம அது ஒரு ரெண்டு ரெண்டு ஏக்கராவில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. அவர் மிகப்பெரிய பூஜை போட்டு சாமி கும்பிட்றாருன்னு சொல்றாங்க. டைரக்டர் சொல்றாரு.
காலைல வாக்கிங் போவாரா சார்? காலைல வாக்கிங் போவாரா? யோகா பண்ணுவாரா?
தெரியல சார், சார் சார் அது தெரியல. இது வந்து அது டைரக்டர் நான் உட்காந்து வைக்கிறேன் சார். நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸ் கேட்டுங்க, அவர்கிட்ட எல்லாமே இருக்குது, எல்லாம் கம்ப்ளீட் ஸ்கிரிப்ட் ஃபுல்லாக அவர் தான் பண்ணி
அந்த அரசியல் பற்றி சொல்லுவாரா?
சொல்லுவார், அவர் சொல்லுவார், சொல்லிடுவார்
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அவர் சொன்னா தெரியும்.
சார். சார், இந்த நாட்டோட நம்பர் ஒன்னா நம்பர் டூவா சார்?
தெரியல சார்.
சார்.
இல்ல, நம்பர் ஒன்னா டூ?
அவர் தான் டைரக்டர் சார்.
ஏன்னா ஒன்னை விட டூ ரொம்ப நீங்க சொல்ற எல்லாத்துலயும் இருக்காரு.
இல்லை சார், டைரக்டர் உட்காந்து வைக்கிறேன் சார். நீங்கள் என்ன கேட்க அடுத்த வாரமே உங்களோட ப்ரெஸ் மீட் வச்சிருங்க, நான் உட்காந்து வைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்ன சார், இது என்ன நாம் என்ன இதாக பண்ண போகிறோம்? படம் எடுக்கிறோம், யார் வேணாலும் காட்டலாம். இப்போ பிரதமர் அங்கே பிரதமரை கூட தான் இது பண்ணுறாங்க மாதிரி தான் வருது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? நாம சொல்ல சொல்ல சொல்லலாம் சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேரக்டர் வச்சுக்கிறோம் சார்.
சார் பிரதமரை வச்சிருக்காருன்றீங்க.
இல்லை
இருக்கலாம் இருக்கலாம், அவர் அது அது ஒரு சக்தி வச்சுக்கிட்டு கூட அவர் பண்ணிட்டு இருக்கலாம், எல்லாத்தையும் இது பண்ணலாம். அது நம்ம சொல்
ஓ, ஒரு ஆன்மீகத்தினால அப்படி சொல்றீங்க. ஆன்மீகத்துல நம்பிக்கை இல்லைனால.
அப்படியே இருக்கலாம். அது நம்ம படம் நம்ம எடுக்கிறோம், நம்ம அது சொல்லக்கூடாது இல்லை சார். நீங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டா போட்டு எங்களுக்கு எங்களுக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் கவலை இல்லை, அது நாங்கள் சந்திக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
அப்ப நீங்க டிஎம்கேல இருக்கீங்களா சார்? டிஎம்கேல இருக்கீங்களா நீங்க?
சரி
இல்லை சார், நான் சுயேட்சா தான் இருபத்தஞ்சி வருஷமாக சேர்மனாக இருக்கிறேன். எங்கள் ஒய்ஃபு சே இதாக இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து சுயேட்சையாக ஜெயிச்சுட்டு இருந்தோம் இருபத்தஞ்சி வருஷமாக. இப்போ நம்ம இதை பேரூராட்சி தலைவராக இருக்கேன், சேர்மனாக இருக்கேன்
சார்.
சார். இருக்குன்றீங்க, இல்லைன்றீங்க, எது சார் உண்மை? அதுல அது யாரும் சொல்ல மாட்டீங்களா?
சார். இருக்குது சார், உங்களுக்கு தெரியாதுங்களா சார்? சார் ஏன் சார் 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 உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சார்?
சார், அந்த லில்லி புட்டு நீங்க சொல்லியிருந்தா சார் எங்களுக்கே தெரியும்
உங்களுக்கு எல்லாமே தெரியும் சார். ஏன் சார் நீங்கள் வந்து இங்கே சென்னையில் இருக்கிறீங்க, நான் சேலத்தில் இருக்கிறேன். நீங்கள் அத்தனையும் பழந்துன்னு கொட்டை போட்டீங்க. உங்களுக்கு இப்போ என்ன ஒரு குழு இருந்தாவே நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க, அப்புறம் உங்களுக்கு தெரியாதுங்களா? அது எல்லாம் உங்களுக்கு தெரியும், தெரிஞ்ச நபர் தான் இருக்குதுங்கிறாங்க. படம் எடுத்து வெளியே விட்டோம், அதில் எத்தனை சட்ட சிக்கல் இதெல்லாம் நிறையா வரும். வரட்டும், பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக்கலாம்.
சார். பிரதமர் க- சங்க கையில கை சங்கிலி போட்ட மாதிரி ஒரு கார்ட்டூன் ரிலீஸ் பண்ணி அதுவே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ நீங்க சொல்ற விஷயம் வந்து உங்களுக்கு பிரச்சனை வராதா?
ஆகிட்டு போகுது, வரட்டும் வரட்டும் சார், சந்திக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையும் சந்திச்சுட்டு தான் சார் வரோம். இப்போ நான் கூட தான் பேரூராட்சி தலைவராக இருக்கிறேன்னா எல்லா கட்சிக்காரங்களும் எதிர்த்து தான் நானும் இருபத்தஞ்சி வருஷமாக இந்த தப்பா முடிச்சு போடணும் முடிச்சு போடணும் கூட சொன்னாங்க. பேரூராட்சின்றது ஒரு கிட்டத்தட்ட பதிமூணு கிலோமீட்டர் சுற்றளவு பேரூராட்சி எங்களுது டவுன் பஞ்சாயத்து. அதுலேயே நான் இரு இது அது அஞ்சாவது முறை இப்போ சேர்மனாக இருக்கிறேன் நான். அதை பற்றிலாம் கவலை இல்லை, வரட்டும் சார்.
நல்ல வருமானமா சார் அதெல்லாம்?
வருமானம்லாம் நான் வாங்க மாட்டேன் சார்.
இல்ல இல்ல, அது என்னன்னா நிறைய பேர் வந்து இது மாதிரி பண்ணி பெரிய பெரிய இடம் சொத்துலாம் சேர்த்து வச்சிடறாங்களா, அதான் கேட்குறேன். நல்ல வருமானமான்னு.
சார் நான் வரும் வருமானம்
நான் உங்களுக்கு மட்டும் சொல்ல சார், எல்லாரும் கேட்குறேன்.
சார், நான் வந்து காசு வாங்க மாட்டேன் சார். நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் பத்திரிக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா சேலத்தில் யார் என்னை பற்றி மல்லூர் மல்லூர் டவுன் பஞ்சாயத்தில் சேர்மேன் வேங்கை அய்யனார் என்னன்னு கேளுங்க, சொல்லுவாங்க. நான் வந்து யார்ட்டையும் ஒரு ரூபாய் லஞ்சம் வாங்க மாட்டேன். அஞ்சரை மணிக்கு ஆஃபீஸ்க்கு வந்துடுவேன். எல்லாமே டெத் சர்டிஃபிகேட்டு, ப்ளூ பிரிண்ட்டு, தண்ணி கனெக்ஷன் எல்லாமே ஃப்ரீ சார். யாரோ ஒருத்தர் வந்து அங்கே அங்கே அந்த பணம் அங்கே ஐநாட்டை கொடுத்து இந்த க இது நான் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னாங்கன்னா நான் அதே இடத்துல ராஜினாமா பண்ணிட்டேன் சார்.
இந்த நாளைக்கு நான் விசாரிச்சுக்கிறேன் சார்.
தாராளமாக விசாரிங்க, உறுதியாக விசாரிங்க.
ஓகே.
இங்கேயே இப்பயே கூட ஃபோன் பண்ணி கேட்டுருங்க.